இங்கே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
தாருங்கள் அப்பா, உங்களை நாடி வந்துள்ளோம், உங்கள் இல்லத்திற்கு வந்துள்ளோம்.
சரி, பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேகன்சியை ரைஸ் பண்ண சொல்லி கேட்குறாங்க, ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஓகே, இருக்கட்டும், நல்லது தான், கேட்குறது நல்லது தான். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இப்போ டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, பேப்பர் டூ எடுத்திருக்கேன், பேப்பர் ஒன்றும் இல்லை, TET பேப்பர் டூ டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு டிஇடிக்கு. பேப்பர் டூக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிகினிங்கில் எக்ஸாம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆனுவல் பிளானில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிகினிங்கில் எக்ஸாம் வந்து எத்தனை பேர் அப்பீர் ஆனான்னு பாருங்கள். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் அப்பீர் ஆயிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி அதாவது ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. அதில் எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட டேட்டா. இன்னும் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் அப்ராக்சிமேட்டாக. இதையும் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் பாஸ் பண்ணாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் B.Ed கேண்டிடேட்ஸ், B.Ed முடிச்சிருக்கிறவங்க, சரிங்களா? இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆனுவல் பிளானரில் TET பற்றி வரவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானரில் திருப்பவும் வந்து ஏப்ரல், அதாவது ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் வரும் டிஇடிக்கு, பேப்பர் ஒன்று பேப்பர் டூக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனுவல் பிளானரில் ஜூலையில் எக்ஸாம் வரும்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, TET எக்ஸாம் வரல. சரி, அப்படின்னு தானே வாங்க. சரி, இதுக்கு மத்தியில் இந்த B.Ed டிகிரி வாங்குறாங்க பார்த்தீங்களா? B.Ed டிகிரி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக மூணு லட்சம் கேண்டிடேட்ஸ்க்கு மேலே வந்து B.Ed டிகிரி மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்லேயே பெண்டிங்கில் ரெண்டரை லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. இது எக்ஸாமுக்கு அப்பீர் ஆனவங்க மட்டும்தான். அதோட இன்னொரு மூணு லட்சம் சேர்த்துங்க, அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ் லேக் போயிருச்சா? இன்னும் நீங்கள் எக்ஸாக்டாக B.Ed கேண்டிடேட்ஸ் போனீங்கன்னா நியர்பை டென் லேக் கூட வந்துடும், டென் லேக் மேலேயே இருப்பாங்க. இவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து B.Ed முடித்தவங்க மட்டும் பெண்டிங்கில் இருக்காங்க. சரி, BRTE பிடி அசிஸ்டன்ட்ஸ் வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. ஏன்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆனுவல் பிளான் ஒன்று வந்துச்சு. அந்த பிளான் இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனுவல் பிளானர் வந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிடி பிஆர்டிக்கு ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு வேகன்சி, செப்டம்பரில் எக்ஸாம் வரும், அப்படி சாரி செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்து டிசம்பரில் எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானரில் பிடி பிஆர்டிக்கு கொடுத்துட்டாங்க வேகன்சி எவ்வளோ அப்படின்ட்டு. சரி, இது மத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் TET பேப்பர் டூ செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பிஇடி எக்ஸாம் வச்சுட்டாங்க.
அவங்களுக்கு ரிசல்ட் வந்து அந்த ஷார்ட் லிஸ்ட் வந்து இந்த மாதம் இப்போ ரீசெண்டாக விட்டது. இவ்வளோ பேரை வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பேப்பர் டூக்கு, BRTE பேப்பர் டூக்கு மட்டும் இங்கிலீஷில் முந்நூற்றம்பது, மேக்ஸில் முந்நூற்றி இருபது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இத்தனை சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வந்து அப்ராக்சிமேட்டாக இவ்வளோதான் ரிலீஸ் பண்ணது. இவ்வளோ பேரை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதாவது போஸ்டிங் போடுறதுக்காக. சரி, அப்போ லாஜிக் படி அடுத்தது என்ன பண்ணணும்? லாஜிக் படி TET பேப்பர் ஒன்று பேப்பர் டூ நடந்துருச்சு, எஸ்ஜிடி நடந்துருச்சு, அதுக்கப்புறம் பேப்பர் டூக்கு பிடி ஒரு தடவை நடந்துருச்சு, ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது போஸ்டிங் போடுற வேலை மட்டும் பெண்டிங். சரிங்களா? இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த டைமில் வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக போராட்டம் வந்து தேவையா? இந்த போராட்டம் நீங்கள் பண்ணுறீங்க, ஓகே, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறீங்க, நீங்கள் இந்த போராட்டம் பண்ணுறீங்க. ஆனால் அவங்க ஆனுவல் பிளானரில் பிடி இன்னொரு எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு இந்த மத்தியில் டிஇடின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி அவங்க யாருமே கண்டுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் கிடையாது TET அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்? அப்போ இவ்வளோ பேர் வந்து டிகிரி வாங்கியிருக்காங்களா அந்த B.Ed டிகிரி. ஸோ அந்த B.Ed டிகிரி வந்து வாங்கிட்டு கிட்டத்தட்ட கிரேட்டர் than ten lakhs இருக்கும் அப் டு now, மேலே கூட இருக்கலாம். அஃபிஷியல் டேட்டா நமக்கு இவ்வளோ தான் இருக்குது, இன்னும் மேலே கூட இருக்கலாம். ஸோ இந்த டென் லேக் கேண்டிடேட்ஸ் வந்து வித்தவுட் TET பாஸே கிடையாது, இவங்க TET வந்து என்ட்ரியே கொடுக்கல அப்படிங்கிறவங்களும் இதில் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு இப்போ ஜென்ரலாக என்ன நடக்குது? இப்போ டிஎன்பிஎஸ்சி போர்டு என்ன பண்ணுது? குரூப் ஒன்று ஆகட்டும், குரூப் டூ ஆகட்டும், யூபிஎஸ்சி போர்டு என்ன பண்ணுது? ஸோ இவங்க ஒரு ப்ரிலிம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மெயின்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே தான் ப்ரிலிம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, மெயின்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, இயர் வைஸ். ப்ரிலிம்ஸ் போ, அதுக்கப்புறம் மெயின்ஸ் வா, ப்ரிலிம்ஸ் போ, மெயின்ஸ் வா, இந்த ஃபண்டாக போதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டிஇடிங்கிறது ஒரு ப்ரிலிம்ஸ் ஆயிடுச்சு, அதை நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக பண்ணிட்டீங்க, அதாவது லைஃப் லாங் வந்து வேலிடிட்டின்னு சொல்கிறீங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது TET ப்ரிலிம்ஸ் கண்டக்ட் பண்ணுங்கள் எவ்ரி இயர். அதுக்கப்புறமா நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்கணும்ல, அதுதானே வந்து லாஜிக்கு. அப்படி தானே வைக்கணும். ஏன்னா இப்போ வந்து TET பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேப்பர் டூவில் எழுதுனவங்க ஒரு மார்க்கில் ஃபெயில் ஆனவங்க ரெண்டு எத்தனை பேர் இருப்பாங்க? ரெண்டு மார்க்கில் ஃபெயில் ஆனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் அவங்க வந்து இப்போ நீங்கள் இந்த இயர் ஆனுவல் பிளான், இப்போ இந்த இயர் TET நீங்கள் ஏப்ரல் அனௌன்ஸ் சாரி மேலே விட்டு ஒரு ஜூன் ஜூலையில் வைக்கிறீங்கன்னா அவங்க இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. சரி, இப்போ வெப்சைட்லேயே பெண்டிங் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அந்த அறுபத்தாறாயிரத்தி அறநூற்றி அறுபது கேண்டிடேட்ஸ் தான் வந்து வெப்சைட்டில் பேப்பர் டூவை கிளியர் பண்ணி பெண்டிங்கில் இருக்கவங்க. இவங்களுக்கு மட்டும்தான் இன்னும் வந்து செலக்ட் ஆகாமல் இருக்கிறாங்க. இதுக்குள்ளேயே வந்து இத்தனை செலக்ட் ஆகிட்டாங்க. அதுக்குள்ளே இந்த பிடி அசிஸ்டன்ட் இருக்குல்ல, இந்த அறு அறுபத்தாறாயிரத்தி அறநூற்றி அறுபதுலேயே இந்த மூவாயிரம் வந்து ஆல்ரெடி போச்சு, மீதி வந்து அறுபத்தி மூணாயிரம் தான் இருக்குது.
ஸோ இந்த அறுபத்தி மூணாயிரம் பேருக்கே திருப்பி எகைன் நீங்கள் பிடி அசிஸ்டன்ட் வைக்கிறீங்க. இப்போ இவங்களுக்கு வாழ்வாதாரம் ஓகே. அப்போ B.Ed நம்பி இருக்கிறவங்க B.Ed degree எதுக்கு முடிக்கணும்? அப்போ எதுக்கு நீங்கள் ஒவ்வொரு இயருக்கும் வந்து B.Ed டிகிரியை வந்து கேண்டிடேட்ஸ் வந்து என்ரோல் பண்ணுறீங்க? அவங்கள்ட்ட முதலே சொல்லிடலாம்ல, உங்களுக்கு TET exam வராதுப்பா, TET கிடையாது, நாங்கள் இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் தான் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிட்டே போயிட்டு இருப்போம், இவங்களே தான் எடுத்துகிட்டு இருப்போம் அப்படின்னா மீதியோட வாழ்வாதாரம் என்ன? இப்போ குரூப் ஃபோர்லாம் என்ன பண்ணுறாங்க? பதினஞ்சு லட்சம் பேர் காம்படிட்டிவ் வச்சு அவங்க போஸ்ட் கொடுக்குறாங்க. குரூப் டூ எட்டு லட்சம் பேர் காம்படிஷன் வச்சு அவங்க போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் அறுபதாயிரம் பேரை வச்சுக்கிட்டு எகைன் நீங்கள் பிடி மட்டும் விட்றீங்கன்னா TET எங்கே? TET எங்கே? எங்கள் அகாடமி என்ன கேட்குது அப்படின்னா, இவங்க கேட்குற போராட்டம் ஓகே தான். பட் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அடுத்த பிடி வரதுக்கு முன்னாடி அடுத்த காம்படிஷன் எஸ்ஜிடிஓ பிடிஓ அடுத்தது எந்த ஒரு எக்ஸாம், ரெண்டு எக்ஸாமில் எது வரும்னாலும் நீங்கள் முன்னாடி பேப்பர் ஒன்று பேப்பர் டூ வைக்கணும். TET பேப்பர் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் TET பேப்பர் டூ வச்சுட்டு தான் நீங்கள் எஸ்ஜிடி போகிறதுனால இருந்தாலும் பிடி போகிறதுனாலும் போகணும். ஒரு தடவை நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சிட்டீங்க நல்லது, அதுக்கு ரிசல்ட் போஸ்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் TET வைங்க, பேப்பர் ஒன்று வைங்க, அதே போல் பேப்பர் டூ வைங்க. B.Ed கேண்டிடேட்ஸும் கொஞ்சம் அவங்களோட வாழ்வாதாரம் உயரும். அதுலேருந்து நிறைய பேர் இப்போ அறுபத்தாயிரங்கிறது ஒரு லட்சமாக மாறலாம். ஸோ இப்போ இதிலேருந்து வேறு அவங்க கலந்து போஸ்டிங் வரட்டும், தப்பு இல்லை. ஸோ இதுதான் நம்மளுடைய டிமாண்ட். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துடலாமா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.